கடக ராசி செப்டம்பர் 19ஆம் தேதி கடக ராசினருக்கு கன்னி ராசியில் புதன் உச்சமடைகிறார். ராசிக்கு 3ஆம் இடம் 12ஆம் இடம், அதாவது 3ஆம் இடத்திற்கும் உரியவர். தைரியஸ்தானத்திற்கு, தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானத்துக்கும் உரியவர் புதன், விரயஸ்தானத்துக்கும் உரியவர் புதன். அந்த 3 12 இடங்களுக்கு அதிபதியான புதன் விரயாதிபதியாகவும் இருப்பதால் எதிர்பாராத விரயங்கள் வந்து சேரும். இக்காலகட்டத்தில் இடம் பூமி வாங்குவது, கட்டிய மனையை பழுது பார்ப்பது, கல்யாண காரியங்களை முடிப்பது போன்ற சுப விரயங்களை மேற்கொள்ளலாம். எப்படியோ செலவுகள் அனாவசியமாக இல்லாமல் சுப விரயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். 3ஆம் இடத்தில் புதன் உச்சம் பெற்று குருவின் பார்வை, ஏற்கனவே அங்கு சூரியன் இருக்கிறார், கேது பகவான் இருக்கிறார், அதோடு சேர்ந்து புதனும் சேர்ந்து இருக்கும்போது நன்மைகள் நடைபெறும். உத்தியோகத்தில் நல்ல பெயர் கிடைக்கும். கஷ்டம் கடினம் நன்று மனதார உழைப்பீர்கள், ஊருக்காக உழைப்பீர்கள். அக்டோபர் 6ஆம் தேதி துலாம் ராசிக்கு புதன் சென்று சுக்கிரனுடன் சேர்ந்து புத சுக்கிர யோகம் உண்டாகிறது. தொட்ட காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். தொல்லைகள் அனைத்தும் விலகும். உத்தியோகத்தில் சிறப்பு, நன்றாக பெயரெடுப்பீர்கள். மற்றவர்களின் வேலைகளையும் சேர்த்து செய்து உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவர். கலைத்துறையை பொறுத்தவரை நன்மை. சினிமா நடிகர் நடிகைகளுக்கு நல்ல பண வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய பணம் சம்பாதிக்கலாம். மாணவ மாணவியர்கள் நன்றாக படிப்பர். கணிதத்தில் தேர்ச்சி பெறுவர். மேக்ஸ் சப்ஜெக்டில் நல்ல மார்க் வாங்கலாம். பெண்களுக்கு தங்கள் பெயரிலேயே சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. ஆக இந்த Budhan Peayarchi இவர்களுக்கு கடக ராசினருக்கு நன்மையை அளிக்கும். பிறக்கும் போது புதன் சாதகமாக இல்லாதவர்கள் பெருமாள் கோயிலுக்கு சென்று மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். நவகிரகத்தில் உள்ள புதனுக்கு நெய் தீபம் ஏற்றுங்கள். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்ற மந்திரத்தை 16 முறை சொல்லுங்கள். நன்மைகள் நடைபெறும்.